என்ன இன்னைக்கு சென்னையில தோனியோட கடைசி மேட்ச் அப்படின்றனாலயோ ராஜஸ்தான் வந்து இவ்ளோ பொறுமையா விளையாடுறாங்களே, இவங்க எப்பயும் இப்படிலாம் விளையாட மாட்டாங்களே, ஒண்ணுமே நமக்கு புரிய மாட்டேங்குதே இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு ராஜஸ்தானோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் ராஜஸ்தானுக்கும் நடக்கிற மேட்ச்ல ராஜஸ்தான் தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு சும்மாவே ராஜஸ்தான் அடி அடின்னு அடிப்பாங்க, இன்னைக்கு வந்து சிஎஸ்கேக்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்களோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சு பயந்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் அதிரடியா விளையாடுவாங்கன்னு பார்த்தா ஒரு பொறுமையான ஆட்டத்தை தான் வந்து வெளிப்படுத்தினாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ரொம்ப நிதானமா தாங்க வந்து விளையாண்டாங்க. இதனால பவர் பிளேல வெறும் நாற்பது ரன் என்னமோ தான் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி இவங்க பொறுமையா விளையாண்டா கூட இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைச்சோம். அப்பதாங்க சிம்ரஜித் சிங் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாரு. வந்த மனுஷன் ரொம்ப அழகா ஜெய்ஸ்வாலை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாரு. சரி அடுத்து பட்லர் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவரோட அடுத்த ஓவர்ல நான் பட்லரையும் தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்லரோட விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. இந்த விக்கெட்டை வந்து இவர் எடுத்தாரு, சிங் எடுத்தாரு அப்படின்னு சொல்றதை விட துஷார் தேஷ்பாண்டே தான் இந்த விக்கெட் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்லுங்க. ஏன்னா மனுஷன் வந்து ஒரு சூப்பரான கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. போன மேட்ச்ல வந்து கேட்ச் விட்டதுக்கு என்ன எப்படிலாம் வந்து விமர்சனம் பண்ணீங்க பாருங்க, இன்னைக்கு சூப்பரான கேட்சை பிடிச்சி உங்க மூஞ்சில கரிய பூசுறேன்னு சொல்லிட்டு பட்லரோட அழகான கேட்சை பிடிச்சி இந்த மாதிரி வந்து அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரியான் பராகும் சஞ்சு சாம்சனும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் ரியான் பராகோட அழகான கேட்சை தீக்ஷனா வேற டிராப் பண்ணிட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, போச்சு கேட்சை விட்டுட்டீங்களா, இனி இதனால என்ன மேட்ச் மாறப்போதோ என்னமோ நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் சிம்ரஜித் சிங் இருந்துகிட்டு, இருங்க நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி சஞ்சு சாம்சனை தூக்குறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சஞ்சு சாம்சனோட விக்கெட்டே வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் ரியான் பராகும் துருவ் ஜுரலும் நல்ல ஒரு ஆட்டத்தை தாங்க வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. சரி எப்படியும் இவங்க வந்து கடைசி பால் வரைக்கும் அதிரடியா வந்து விளையாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் துஷார் தேஷ்பாண்டே வந்து கடைசி ஓவர் பவுலிங் போட வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த துருவ் ஜுரலை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம சுபம் துபேவை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதனால இன்னைக்கு ராஜஸ்தான் இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பத்தோரு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து சிஎஸ்கே ராஜஸ்தானை கண்ட்ரோல் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் சிம்ரஜித் சிங்கோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. மனுஷன் வேற லெவல் பவுலிங் போட்டு அசத்தி நாலு ஓவர் பவுலிங் போட்டு வெறும் இருபத்தாறே ரன் தான் வந்து விட்டு கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம மூணு விக்கெட், மூணுமே இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸை வந்து எடுத்து அசத்திருக்காரு. இதனாலதான் இந்த அளவுக்கு வந்து நம்ம ராஜஸ்தானை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே இந்த ஒரு டார்கெட் வந்து ஒரு ஈஸியான டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஆனா என்ன இன்னொரு விஷயம்னா, பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்லோவா இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே பொறுப்பா வந்து விளையாடணும், தேவையான ஷாட்ஸும் வந்து அடிக்கணும். எப்படியாவது பவர் பிளேல கொஞ்சம் தேவையான ரன்ஸை வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸா ப்ரெஷர் இல்லாம வந்து விளையாடலாம். அதை விட்டுட்டு பவர் பிளேல வந்து விக்கெட் இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கடைசி நேரத்துல வந்து நமக்கு வந்து ப்ரெஷர் ஆயிரும். அதனால இந்த பிச்சுக்கு தகுந்தாப்புல ஸ்கோருக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம கால்குலேட் பண்ணி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். சிஎஸ்கே பவுலிங்ல வந்து நல்லா வந்து அசத்திருக்காங்க, பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.